கேரளாவிலே சினிமாவுக்கான முதல் விதையை ஊன்றியவர் டேனியல். அவர் வாழ்கின்ற காலத்திலே அவருக்கு மிகப்பெரிய அங்கீகாரம் கிடைக்கலன்னாலும் அவருடைய மறைவுக்கு பின்னாலே கேரள சினிமா உலகம் அவரை இன்று வரை கொண்டாடி கொண்டிருக்கிறது. அவருடைய வாழ்க்கை வரலாற்றை திரைப்படமாக எடுத்திருக்கிறார்கள். அவருடைய பெயராலே இன்று வரை விருதுகள் வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. ஆனால் அவருக்கு முன்னாலேயே மொத்த தென்னிந்தியாவுக்கும் சினிமாவை அறிமுகப்படுத்திய சாமிக்கண்ணு வின்சென்ட் என்ற நபருக்கு இன்று வரை ஒரு அங்கீகாரம் கிடைத்திருக்கிறதா என்றால் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். உலகின் முதல் திரைப்படம் ஆயிரத்தி எட்டுநூற்றி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டில் லூமியர் பிரதேசால் பாரிஸிலே திரையிடப்பட்டது. அதற்கடுத்த பத்தாண்டுகளில் அந்த சினிமாவை இந்தியாவுக்கு, குறிப்பாக தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்த பெருமை சாமிக்கண்ணு வின்சென்ட்டுக்கு உண்டு. அப்படிப்பட்ட சாதனையாளரான சாமிக்கண்ணு வின்சென்ட்டுக்கு இன்று வரை தமிழக அரசின் சார்பிலே ஏதாவது ஒரு அங்கீகாரம் கிடைத்திருக்கிறதா என்றால் இல்லை. அதற்கான முன்னெடுப்பை தமிழ் சினிமா உலகத்தைச் சேர்ந்த யாருமே எடுக்கவில்லை என்பதுதான் மிகப்பெரிய சோகம். சினிமா உலகம் அப்படின்னு மட்டும் இல்லை, பொதுவாகவே பார்த்தீங்கன்னா சில சந்திப்புகள் பல கேள்விகளை எழுப்பிடும். அப்படி ஒரு சந்திப்பை பற்றி தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். சின்னப்ப தேவர் தொடர்ந்து எம்ஜிஆரை விட்டு படம் எடுத்து கொண்டிருந்த ஒரு காலகட்டம் அது. அப்போ எம்ஜிஆருடைய படங்கள் மிகப்பெரிய வெற்றி படங்களாக ஓடிக்கொண்டிருந்தன. அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் எம்எம்ஏ சின்னப்ப தேவரை சந்திப்பதற்காக வருகிறார் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். அவர் தன்னுடைய அலுவலகம் தேடி வந்திருக்கார் அப்படின்னு தெரிஞ்ச உடனே ஓடி ஓடி வந்து அவரை வரவேற்கிறார் சின்னப்ப தேவர். ரெண்டு பேரும் படியேறி போகிறாங்க. போகும்போதே சிவாஜி சின்னப்ப தேவர்கிட்ட சொல்கிறாரு, நல்ல விஷயமா தானே வந்திருக்கேன்னு. அதற்கு பின்னால் அவங்க ரெண்டு பேரும் அறைக்கு போகிறாங்க, பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்க ஏதோ ஏதோ பேசிகிட்டு இருக்காங்க. சிவாஜியும் சின்னப்ப தேவரும் என்ன பேசி கொண்டிருந்தார்கள் என்பது அவங்களுக்கு தான் தெரியும். ஆனால் வெளியில் இருந்தாங்கல்ல அந்த கதையில் ஆக்கினவனர், அவங்க யாராலையும் கதையை பற்றி யோசிக்கவே முடியல. எதுக்கு வந்திருப்பார் சிவாஜி? ஏன்னா அது வரைக்கும் தேவர் பிலிம்ஸில் சிவாஜியை வச்சு ஒரு படம் கூட எடுத்ததில்லை. அந்த காலகட்டத்தில் சிவாஜியுடைய படங்கள் மிகப்பெரிய வெற்றி படங்களாக அமையாத ஒரு சீசன். ஒருவேளை தேவர் பிலிம்ஸில் நடிக்கிறேன்னு கேட்டு வந்திருப்பாரோ அப்படின்னு ஒரு நண்பர். இன்னொருத்தர், அண்மையில் தானே சிவாஜிக்கு பத்மஸ்ரீ பட்டம் கிடச்சிது, அதை பற்றி அண்ணங்கிட்ட சொல்லிட்டு போக வந்திருப்பார் என்றார். அதுன்னா பிஆர் பந்துக்கிட்ட போய் சொல்ல மாட்டாரா, எதுக்கு தேவரை பார்த்து சொல்ல போகிறார் என்று அவருக்கு மறுப்பு சொன்னார் ஒரு கதாசிரியர். இப்படி இவங்க பேசிகிட்டு இருக்கும்போதே நடிகர் சிவாஜி கணேசன் அந்த அலுவலகத்தை விட்டு கிளம்பிட்டார். அவரை வழி அனுப்பிச்சிட்டு வந்த சின்னப்ப தேவர், என்னப்பா சிவாஜி போகிறதையே பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, கதையை பற்றி யோசிச்சிங்களா இல்லையா என்று கேட்டபோது தான் இந்த கதாசிரியர் மொத்த பேரும் சின்னப்ப தேவர்கிட்ட சிவாஜி எதுக்கு வந்து போனார் அதை சொல்லுங்கள், சொன்னீங்களா தான் எங்களால் இந்த கதையை பற்றி அடுத்து யோசிக்க முடியும் என்றார். அப்பா இதான் விஷயமா? அவர் வேறு எந்த விஷயத்துக்காக வரலப்பா, என்னுடைய பொண்ணுக்கு மாப்பிள்ளை தேடி கொண்டு வந்திருக்காரு, என்னுடைய குடும்பத்து மேலே அவருக்கு எவ்வளோ அக்கறைப்பாரு என்றார் சின்னப்ப தேவர்.
அப்படி அந்த குடும்பத்துக்காக நடிகர் நம்ம சிவாஜி கணேசன் தேடி கொடுத்த மாப்பிள்ளை தான் தியாகராஜன். அவர் தான் சின்னப்ப தேவருடைய மாப்பிள்ளையாக அமைந்தார். சினிமா நடிகர்களை பொறுத்த வரைக்கும் அவர்கள் சுமாரான நடிகர்களாக இருந்தால் கூட மற்றவர்கள் அவர்களை விமர்சனம் செய்வது அவ்வளவு எளிதிலே தாங்கிக் கொள்பவர்களாக இருக்க மாட்டாங்க. அதிலிருந்து முற்றிலும் மாறுபட்டவராக இருந்தவர் ஜெய்சங்கர் அப்படின்னு ஒரு தகவலை பத்திரிகை பேட்டி ஒன்றிலே பதிவு செய்திருக்கிறார் நடிகரான sv sekar. என்னை பொறுத்த வரைக்கும் சினிமாவில் உங்களுடைய ரோல் மாடல் யாருன்னு கேட்டால் மற்றவங்களாம் சொல்கிற மாதிரி எம்ஜிஆர் சிவாஜி உங்களை நான் சொல்ல மாட்டேன். என்னுடைய ரோல் மாடல் ரெண்டு பேர் தான், ஒன்று சிவகுமார், இன்னொன்று ஜெய்சங்கர். சினிமாவில் கால்ஷீட்டை ஹானர் பண்ணுறதுல சிவகுமாருக்கு நிகரான நடிகர் கிடையாது. அதனால் கொடுத்த கால்ஷீட்டை ஹானர் பண்ணுறதுலையும் படப்பிடிப்புக்கு சரியான நேரத்துக்கு போகிறதையும் நான் சிவகுமாரை ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி மற்றவர்களோடு பழகிறதுல ஜெய்சங்கரை ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறேன். அவர் மாதிரி நண்பர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குற நடிகரே கிடையாது. அவர் நல்ல நடிகராக வளர்ந்து விட்டதுக்கு பின்னால் கூட அவர் கூட நாடகத்தை நடித்து கொண்டு வந்த ஒரு சாதாரண நடிகர் அவரை பார்த்து அந்த சீனில் நீ நல்லாவே நடிக்கலப்பா, இன்னும் கொஞ்சம் இப்படி நடிச்சிருக்கலாம் என்று சொன்னதை நான் பார்த்துருக்கேன். அப்போ அவர் மிகப்பெரிய நடிகர். அப்படி இருந்தால் அந்த விமர்சனத்தை சர்வசாதாரணமாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் அவருக்கு இருந்தது. அதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னா அவர் நட்புக்கு கொடுத்த அந்த மரியாதை தான். அதனால தான் இன்னி வரைக்கும் ஜெய்சங்கர் எல்லோராலும் போற்றப்படுகிறார் என்று அந்த பத்திரிகை பேட்டியிலே குறிப்பிட்டிருக்கிறார் sv sekar. அதை யாராலும் மறுக்க முடியும். கமல்ஹாசன் தயாரிப்பிலே உருவான தேவர்மகன் திரைப்படத்திலே ஒரு முக்கியமான கதாபாத்திரத்திலே நடித்திருந்தார் வடிவேலு. அந்த படத்துக்கான சிறப்பு காட்சி நடைபெற்ற போது அந்த படத்தில் நடித்த எல்லோரும் ஒரே பஸ்ஸிலே அந்த தேட்டருக்கு பயணமாகி அங்கே அந்த படத்தை பார்த்தார்கள். படத்தை பார்த்து முடிச்சுட்டு வந்தோடனே சிவாஜி வீட்டில் அந்த கலைஞர்கள் எல்லோருக்கும் ஒரு மிகப்பெரிய விருந்து கொடுக்கப்பட்டது. அந்த விருந்து முடிஞ்ச உடனே வடிவேலுவை தனியாக அழைத்து சிவாஜி, ரொம்ப பிரமாதமாக நடிச்சிருக்கப்பா, உனக்கு உன்னுடைய குரல் ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட், நிச்சயமாக நீ மிகப்பெரிய ஆளாக வருவே என்று வடிவேலுவை ஆசீர்வதித்தார் அவர். எத்தனையோ பேர் என்னை பாராட்டிருக்காங்க, ஆனால் என் வாழ்க்கையில் என்னால் மறக்க முடியாத பாராட்டுன்னா அன்று இரவு சிவாஜி என்னை பாராட்டியதுதான் என்று பல பத்திரிகை பேட்டிகளிலே குறிப்பிட்டிருக்கிறார் வடிவேலு. சாதாரண பாராட்டா அது? வசிஷ்டர் வாயாலே பிரம்ம ரிஷி என்ற பட்டத்தை பெற்றதுக்கு சமமான ஒரு பாராட்டல்லவா அது? சமீபத்தில் ஒரு தயாரிப்பாளர்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது இன்றைக்கு சினிமாவில் இயங்கிக்கிட்டு இருக்க பரிதாபமான நிலைமையை பற்றி என்கிட்ட சொன்னார். ஒரு எழுபது வருஷம் முன்னாடி பார்த்தீங்கன்னா சினிமா எப்படி இருந்தது சார், ஆனால் இன்றைக்கி எப்படி இருக்கு பாருங்கள். ஒரே ஒரு படம் சாரதா அப்படின்ற பேரில் எடுத்தார் ஏஎல் சீனிவாசன். அந்த படத்தில் கிடைச்ச லாபத்தை வச்சு ஒரு ஸ்டூடியோவை குத்தகைக்கு எடுத்து அந்த ஸ்டூடியோவுக்கு சாரதா என்று பெயரிட்டார் அவர். அதே மாதிரி கே எஸ் கோபாலகிருஷ்ணன் கற்பகம் அப்படின்னு ஒரு படத்தை எடுத்தார். அந்த படத்தில் கிடைச்ச லாபத்தை வச்சு கற்பகம்னு ஒரு ஸ்டூடியோவே கட்டினார். ஏன் அவ்வளோ தூரம்? ஏக் தூஜே கேலியே அப்படின்ற ஹிந்தி படத்தை எடுத்தார் எல்வி பிரசாத். அந்த படத்தில் கிடைச்ச லாபத்தை வச்சுக்கிட்டு மிகப்பெரிய செவன்டி எம்எம் தேட்டர் ஒன்று அருணாச்சலம் ரோட்டில் அவர் கட்டினார். ஆனால் இன்றைக்கி சினிமா உலகம் எப்படி இருக்குது? சமீபத்தில் ஒரு படத்தை வெளியிட்டீங்களே, அது உங்களுக்கு எவ்வளோ லாபம் கிடச்சிது, இல்லை ஏதாவது சொத்து வாங்கினீங்களா அப்படின்னு ஒரு தயாரிப்பாளரை பார்த்து கேட்டால், அதை ஏன் சார் கேட்குறீங்க, படம் வெளியான உடனே ரெண்டு வீட்டை விற்றுட்டேன்றாரு. சாய் சித்ரா நிகழ்ச்சியில் கூட பார்த்தீங்கன்னா பிஎல் தேனப்பன் தன்னுடைய குமுறில் சொல்லியிருந்தார், ஒரு படத்தினுடைய நஷ்டத்தில் ஏழு வீட்டை விற்றேன்னு. இப்படித்தான் இயங்கிக்கிட்டு இருக்கு இன்றைக்கி சினிமா. அன்றைக்கி எப்படி இருந்தது சினிமா, இன்றைக்கி எப்படி இருக்குது சினிமா? இதை பற்றி ஏன் தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் யோசிக்கவே மாட்டேங்கிறாங்க அப்படின்றது தான் எனக்கு தெரியல என்றார் அந்த தயாரிப்பாளர். சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம் இது, சம்பந்தப்பட்டவர்கள் சிந்திக்க வேண்டும். கடந்த சில ஆண்டுகளாக பார்த்தீங்கன்னா புதிய திரைப்படங்கள் வெளியாகும் போது தமிழ் சினிமா உலகத்தைச் சேர்ந்த நடிகர், நடிகைகள், திரையுலக பிரமுகர்கள் எல்லோரையும் அழைத்து அந்த படத்தை அவங்களுக்கு போட்டு காட்டுவதை பல திரைப்பட தயாரிப்பாளரும் இயக்குநர்களும் வழக்கமாக வைத்து கொண்டிருக்கிறார்கள். அவங்க படத்தை பார்த்துட்டு வெளியில் வரும்போது ஏறக்குறைய ஐம்பது அறுபது மைக் அவர்கள் முன்னாலே நீட்டப்படும். அந்த படத்தை பற்றி அவர்கள் என்ன கருத்து சொல்கிறார்கள் என்பதை பதிவு செய்து மறுநாளே பார்த்தீங்கன்னா அதை யூடியூப்லேயும் தொலைக்காட்சி சேனலிலும் ஒளிபரப்புவார்கள். இது இப்போ நிகழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு விஷயம். இதுக்கெல்லாம் ஆரம்ப வித்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஔவையார் திரைப்படத்தில் நடந்தது. அப்போ இது போன்ற ஊடகங்கள்லாம் இல்லை, அப்போது இருந்தது அச்சு ஊடகங்கள் மட்டும்தான். ஔவையார் திரைப்படத்துக்கு முன்னால் எஸ் எஸ் வாசன் எடுத்த மூன்று பிள்ளைகள் என்ற திரைப்படம் இருக்குது. அது மிகப்பெரிய வெற்றி படமாக அமையலை. அதனால் தன்னுடைய அடுத்த திரைப்படம் வெளியாகும் போது ஜெமினி என்ற அந்த நிறுவனத்தினுடைய பெயரோ அல்லது ஒரு முழுப்பக்க விளம்பரமோ மட்டும் அந்த படத்தினுடைய வெற்றிக்கு உதவி புரியாது என்று முடிவு செய்தார் எஸ் எஸ் வாசன். அதன் காரணமாக முக்கியமான பிரமுகர்களுக்கெல்லாம் அந்த படத்தை போட்டு காட்டுவது என்று முடிவெடுத்தார். அப்படி ஔவையார் திரைப்படத்தை பார்த்தவர்களிலே மிக முக்கியமானவர் அப்போது முதல்வராக இருந்த மூதறிஞர் ராஜாஜி. இன்னொரு பக்கம் மிகப்பெரிய திரை விமர்சகராக இருந்த கல்கி கிருஷ்ணமூர்த்தி. இந்த இருவரில் மூதறிஞர் ராஜாஜி ஔவையார் திரைப்படத்தை பாராட்டி எந்த ஒரு அறிக்கையும் வெளியிடவில்லை என்றாலும் கல்கி கிருஷ்ணமூர்த்தி ஒரு நல்ல விமர்சனத்தை அந்த படத்திற்காக எழுதினார். அதை தொடர்ந்து தமிழ்நாட்டில் உள்ள பல முக்கிய திரைப்படங்களுக்கு அந்த படம் திரையிட்டு காட்டப்பட்டது. அவருடைய கருத்துக்கள் எல்லாவற்றையும் திரட்டி மறுநாள் பத்திரிகைகளிலே வெளியிட்டார்கள். அதன் காரணமாக அந்த திரைப்படம் எப்படிப்பட்ட வெற்றி பெற்றது அப்படின்றத நீங்கள் எல்லோரும் அறிவீர்கள். இன்னைக்கு ஒரு திரைப்படத்தை விளம்பரப்படுத்துவதற்கு நாம் என்ன மாதிரியான முயற்சிகளை மேற்கொள்கிறோமோ அதுக்கெல்லாம் வித்திட்டவர் என்ற முறையில் எஸ் எஸ் வாசனை எவரும் மறக்கலாகாது.